மாறாத மனுஷனுங்க. ஆக்குராயபுரம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பீமையாவுக்கு மூணு ஆம்பளை பசங்க. தன்னோட மூணு பசங்களையும் கூப்பிட்டு, பசங்களா, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நான் இப்போ எந்த வேலையும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கேன். அந்த கடவுள் தயையால உங்க மூணு பேரையும் கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறேன். உங்க மூணு பேருக்கும் கல்யாணம் கூட செஞ்சு வச்சிருக்கேன். என் கையில இருக்கிற சொத்தை உங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டேன்னா என்னோட கடமை முடிஞ்சிரும் அப்படின்னு பீமையா சொன்ன உடனே அவங்களோட பெரிய பையனான கோபி, அப்பா, நம்ம கிட்ட சொத்துன்னு சொல்லிக்க எதுவுமே இல்ல. ஊருக்கு வெளியே ஒரு மாங்காய் மரம் தான் இருக்கு. இப்போ அந்த மாங்காய் பழம் மரத்தை எங்க மூணு பேருக்கு நீங்க எப்படிப்பா பங்கிட்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டான். அப்பா, தயவு செஞ்சு அந்த மாங்காய் மரத்தை வெட்டி அதுல வர விறக எங்க மூணு பேருக்கும் பங்கு போடாதீங்க. அந்த மாங்காய் மரத்தை வெட்டுறதா? கொஞ்சம் காலமா அந்த மாங்காய் மரம் தான் நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்குது. அந்த மரம் கொடுக்கற பழத்தை வித்து தான் நான் உங்க மூணு பேரையும் வளர்த்திருக்கிறேன். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையாவோட மூணாவது பையனான கிரி நடுவுல, அப்போ அந்த மாங்காய் மரத்தை எங்க மூணு பேருக்கு எப்படிப்பா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்ட உடனே பீமையா சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாரு. ஒரு தடவை நீங்க மூணு பேரும் என் கூட அந்த மாங்காய் மரத்துக்கிட்ட வாங்க, நான் உங்க மூணு பேருக்கும் அந்த பழத்தை எப்படி பங்கு போடுறேன்னு பாருங்க அப்படின்னு பீமையா அந்த மரத்துக்கிட்ட மூணு பேரையும் கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போய் அந்த மாங்காய் மரத்தை பார்த்தாரு. அந்த மாங்காய் மரம் முழுவதும் மாங்காய் பழங்க நிறைஞ்சிருந்துச்சு. அந்த மாங்காய் மரத்துல மூணு பெரிய பெரிய கிழங்க இருந்துச்சு. அந்த மூணு கிழங்குலையும் காட்டி, இந்த மரத்துல இருக்கிற மூணு கிளைய பார்த்தா அந்த கடவுள் உங்க மூணு பேருக்காக தான் பங்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கப்பா கோபி, இதோ இங்க கீழே இருக்குதே இந்த மாங்காய் கிளை உனக்கு வேணும். இதோ நடுவுல காய்ச்சிருக்கே இந்த கிளை தான் உனக்கு. இன்னும் மூணாவதா இடது பக்கம் இருக்கிற கிளை சின்னவனுக்கு. இப்படி பீமையா தன்னோட மூணு பசங்களுக்கு அந்த மரத்தை மூணு பங்கா போட்டு கொடுத்தாரு. அந்த வருஷம் அவங்கவுங்க கிளையில காய்ச்சிருக்கிற மாங்காவை மூணு பேரும் கொண்டு போய் மார்க்கெட்ல வித்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே பீமையா இறந்துட்டாரு. இப்படி அண்ணன் தம்பிங்க எந்த சண்டை சச்சரவும் இல்லாம ஒத்துமையா அவங்கவுங்க கிளையில வளர்ந்த மாங்காய் பழத்தை கொண்டு போய் வித்து பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மாங்காய் மரத்துல மாங்காய் பழங்க நிறையவே விளைஞ்சிருந்துச்சு. அப்போ தம்பி அண்ணனுங்க கிட்ட வந்து, அண்ணன், நம்ம மாங்காய் மரத்துல நிறைய பழங்கள் காய்ச்சிருக்கு, போய் பெருக்கலாம் வாங்க அப்படின்னு கேட்டா. அப்ப அவங்க ரெண்டு பேரும், தம்பி, எங்க ரெண்டு பேருக்கும் வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நீ போய் உன் கிளையில இருக்கிற மாங்காய் பழத்தை பிரிச்சுக்கோ. ஐயோ அண்ணன், நம்ம எப்பவுமே இப்படி பிரிச்சதே இல்ல, இப்போ எப்படிங்க அண்ணன்? இங்க பாரு கிரி, எங்களுக்கு தெரியும் உனக்கு பண தேவை அதிகமா இருக்கு அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ போய் பிரிச்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே கிரி போய் அவனோட மாங்காய் கிளையில இருக்கிற மாங்காய் பழத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த வழியா ஒரு சுவாமிஜி அவன்கிட்ட நடந்து வந்தாங்க. அப்பா, நான் இன்னைக்குதான் இங்க பக்கத்துல ஒரு குடிசைய போட்டிருக்கேன். கொஞ்ச நாள் இதே இடத்துல தான் இருக்க போறோம். உன்னோட மரத்துல நிறைய மாங்காய் பழங்க காய்ச்சிருக்குது. நாங்க இங்கதான் குடிசை போட்டு நானும் என்னோட சிசிரிங்களும் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பழங்களை கொடுத்தனா நாங்க வயிறு நிறைச்சுக்குவோம். அப்போ கிரி, ஐயோ நீங்க பெரியவங்க, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? இந்த ரெண்டு கிளையில இருக்கிற மாங்காய் பழம் என்னோட அண்ணங்களது, இதோ இந்த கிளையில இருக்கிறது தான் என்னோட பழம், இதுல உங்களுக்கு என்ன வேணுமோ பிரிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு கிரி சொன்ன உடனே சுவாமிஜிக்கு எதுவுமே புரியல. அது என்ன, ஒரே மரத்தை மூணு பேரும் எப்படி பங்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சுவாமிஜி கேட்ட உடனே கிரி அவங்க அப்பா அந்த மரத்தை பங்கு போட்ட விஷயத்த பத்தி சொன்னான். சுவாமிஜி சந்தோஷப்பட்டாரு. இப்படி சுவாமிஜி கொஞ்சம் பழங்களை எடுத்துக்கிட்டு போனாரு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மறுபடியும் சுவாமிஜி அந்த மரத்துக்கிட்ட வந்தாரு. கோபி வேணு ரெண்டு பேரும் அவங்க கிளையில இருக்கிற மாங்காய் பழத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சுவாமிஜி அவங்க கிட்ட போய் பழத்தை கேட்ட, ஐயோ சுவாமிஜி நீங்க கேட்கணுமா, இதோ இந்த கிளையில இருக்கிற பழத்தை பிரிச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வேணு, சுவாமிஜி இதோ எடுத்துக்குங்க, நீங்க கொஞ்ச நாள் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளவு பழம் வேணுமோ அவ்வளவு எடுத்துட்டு போங்க அப்படின்னு வேணு அவனோட கிளைய காட்டுனான். இப்படி சுவாமிஜி அவங்க மூணு பேரும் ஒத்துமையா இருக்கிறது பார்த்து சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் தேவையான பழங்களை பிரிச்சுக்கிட்டு போனாரு. இப்படி ஒரு நாள் அவங்க மூணு பேரும் சந்தையில பழங்களை வித்துக்கிட்டு காசை எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது வழியில அந்த சுவாமிஜிய பார்த்தாங்க. அவங்க மூணு பேரும் சுவாமிஜிய பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்போ சுவாமிஜி, இங்க பாருங்கப்பா, நீங்க மூணு பேரும் இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறது பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க மூணு பேரும் எனக்கும் என்னோட சிஷ்யருங்களுக்கும் பசிய தீர்த்திருக்கீங்க. அதனால உங்க மூணு பேருக்கும் நான் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். இதுல பெரியவன் முதல்ல முன்னாடி வா அப்படி கூப்பிட்ட உடனே கோபி முன்னாடி வந்தான். அப்ப உடனே சுவாமிஜி அவரோட மந்திர சக்தினால கோபி அங்கிருந்து மாயமாக்கி கடலுக்கிட்ட கூட்டிட்டு போனாரு. இங்க பாருப்பா கோபி, இந்த சமுத்திரத்துல இருக்கிற தண்ணி உப்பு கக்கும். இந்த சமுத்திர தண்ணி உனக்கு எப்படி உபயோகப்படும் அப்படின்னு நீ கேட்டா அதே மாதிரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே கோபி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சுவாமி இந்த உப்பு தண்ணி எதுக்குமே உபயோகப்படாது, ஆனா இதுல இருந்து எடுக்கிற உப்பு தங்கமா மாறணும் அப்படின்னு கேட்டா. அப்படி கேட்ட உடனே சுவாமிஜி, சரிப்பா, இப்பத்துல இருந்து இந்த கடல் தண்ணில இருந்து நீ எடுக்கிற உப்பு அப்படியே தங்கமா மாறட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் சுவாமிஜி வேணுவை கூட்டிக்கிட்டு பறவைங்க இருக்கிற கூட்டத்துக்கிட்ட கூட்டிட்டு போனாரு. இங்க பாருப்பா வேணு, இந்த பறவை உனக்கு எப்படி உபயோகத்துக்கு வரும் அப்படின்னு கேட்டுக்கோ, உன்னோட கோரிக்கைய நான் ஈடேத்துறேன் அப்படின்னு சொன்ன உடனே வேணு, சுவாமிஜி எனக்கு இந்த பறவைங்க எல்லாமே ஆடா மாறிடணும், அப்ப நான் ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு என்னோட வாழ்க்கைய நடத்திக்கிறேன் அப்படின்னு கேட்ட உடனே அந்த சுவாமிஜி அந்த பறவைங்கள ஆடா மாத்திட்டாரு. அதுக்கப்புறம் மூணாவதா இருக்கிறவனான கிரிகிட்ட போனாரு. தம்பி கிரி, உன்னோட ரெண்டு அண்ணனுங்களோட கோரிக்கைய நான் நிறைவேத்திருக்கேன், இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு சுவாமிஜி கிரிகிட்ட கேட்ட உடனே கிரி, சுவாமிஜி நான் சீதாபுரத்தோட ஜமீன்தாரர் பொண்ண விரும்புறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தணும்னு யோசிக்கிறேன். அதுக்கு சுவாமிஜி சரி அப்படின்னு வரத்தை கொடுத்துட்டு கிரிய கூட்டிக்கிட்டு ஜமீன்தாரர் வீட்டுக்கு போனாரு. ஜமீன்தாரர் ஐயா சுவாமிஜிய பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டாரு. சுவாமி, எவ்வளோ நாளுக்கு அப்புறம் உங்களோட தரிசனமா இருக்கு, உங்களாலதான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன். நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஸ்வயம்வரத்தை ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிஜி கிரிய காட்டி, இங்க பாருப்பா, இவன் பேரு கிரி, இவன் உன் பொண்ணுக்கு எல்லா விதத்திலையும் சரியானவன். என்னோட பேச்ச கேட்டு உன் பொண்ண இவனுக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சு வை. உன் பொண்ணுக்கு எந்த கஷ்டமும் வராத மாதிரி இவன் ரொம்ப நல்லபடியா பாத்துக்குவான் அப்படின்னு சொன்ன உடனே ஜமீன்தாரர் ஐயா, ஐயோ சுவாமிஜி, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் முடியாதுன்னு சொல்லுவேனா? இப்படி ஜமீன்தாரர் ஐயா கிரிக்கு தன்னோட பொண்ணை கொடுத்து கல்யாணம் செஞ்சாரு. இங்க பாருப்பா கிரி, எங்களுக்கு ஒரு முறை இருக்கு. கல்யாணமாயி ஆறு மாசம் காட்டுக்குள்ளேயே இருந்து அங்கேயே குடிசை போட்டுக்கிட்டு அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழணும். இப்படி ஜமீன்தாரர் ஐயா அவங்களோட முறைய பத்தி சொன்ன உடனே கிரி கூட தன்னோட பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் பெரியவனான கோபி கடல்ல இருந்து எடுத்த உப்பு தங்கமா மாறிடுச்சு. அத கொண்டு போய் வித்து காசை சம்பாதிச்சு சந்தோஷமா இருந்தான். இப்படி வேணு கூட ஆடுங்களை வளர்த்துக்கிட்டு வித்துக்கிட்டு அவனும் கூட பெரிய பணக்காரனானா. இப்போ சின்னவன் மட்டும் காட்டுக்குள்ள இருந்துகிட்டு அங்க கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுவாமிஜி யாருக்கு வரம் கொடுத்தாரோ அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறு வேஷத்துல மாறி, ஐயா ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட ஏதாவது இருந்தா குடுங்க ஐயா அப்படின்னு கேட்ட உடனே கிரி அவர் மேல இருந்து வர வாசனைக்காக, சிச்சி, ஆமா நீங்க குளிச்சு எத்தனை நாளாச்சு? உங்களை யார் இங்க விட்டது? யாரங்க இவரை வெளியே அனுப்புங்க. தன்னோட ஆளுங்களுக்கு சொன்ன உடனே அவங்க சுவாமிஜி கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுனாங்க. அப்போ சுவாமிஜி, பணத்தை பார்த்த உடனே மனுஷங்க மாறிடுறாங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு செய்யாத பணம் இனிமே உனக்கு தேவையில்லை அப்படின்னு கோபிக்கு கொடுத்த வரத்தை திரும்பி வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வேணுகிட்ட வந்தாரு. ஏய், யாருப்பா நீ? இந்த பக்கம் எதுக்காக வர? நீயும் உன் துணியும் பிச்சைக்காரங்க எல்லாம் இப்போ அதிகமாயிட்டாங்க அப்படின்னு திட்டின உடனே சுவாமிஜிக்கு கோவம் வந்து உடனே அந்த ஆடுங்களெல்லாம் பறவையா மாத்திட்டாரு. இப்படி சுவாமிஜி சின்னவனான கிரிய பார்க்க போனாரு. இங்க பாருப்பா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுப்பா அப்படின்னு கேட்டாரு. அப்போ கிரி, சுவாமி, நான் காட்டுல கிடைக்கிறத பிரிச்சு சாப்பிடுறேன். என்கிட்ட பழம் தவிர எதுவுமே இல்ல. இந்த பழத்தை கொடுக்கறேன், சாப்பிடுறீங்களா? இப்படி கிரி பழத்தை சுவாமிஜிக்கு கொடுத்தான். உடனே சுவாமிஜி அந்த பழத்தை வாங்கிக்கிட்டு தன்னோட சுவாமிஜி ரூபத்துக்கு வந்தாரு. கிரி, நீ கொடுத்த பழத்தை நான் சாப்பிட்டுட்டேன். உன்னோட வேண்டுதல் நிறைவேறினாலும் நீ மாறவே இல்ல. இனிமே உன் வாழ்க்கையிடி அஷ்ட ஐஸ்வர்யங்களோட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சுவாமிஜி ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அயோத்தியாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா சாஸ்திரி அப்படின்னு பாட்டு வாத்தியாரு இருந்தாரு. அவருன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அவரை பார்த்தா ரொம்பவே கௌரவம். ராமையா சாஸ்திரி அவரோட வீட்ல எத்தனையோ பேருக்கு சங்கீதத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஐயா சாஸ்திரி, வீட்ல இருக்கீங்களா ஐயா அப்படின்னு கிரி ராமையா சாஸ்திரிய வாசல்ல நின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அவரோட குரலை கேட்டு ராமையா சாஸ்திரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது, யாரு? ஓ கிரி, நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வந்து உக்காருறது. ஐயா, என்னங்க ஐயா, நான் வந்து உங்க வீட்டுக்குள்ள எப்படி உக்காருறது? உங்க தகுதி என்ன, என் தகுதி என்ன? தகுதியா அப்படின்னா என்ன கிரி அப்படின்னு கேட்டாரு ராமைய சாஸ்திரி. அந்த வார்த்தையை கேட்டு கிரி என்ன சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னா. அப்போ ராமைய சாஸ்திரி சிரிச்சுக்கிட்டே, கிரி, தகுதி அப்படிங்கிறது ஆளை பார்த்து பணத்தை பார்த்து வர்றது இல்ல, அது மனசு பார்த்து வர்றது. எல்லாரோட உங்களோட மனசு நல்ல மனசு, நாலு பேருக்கு உதவி செய்யற மனசு. உங்க மனசுதான் எல்லாரோட பெருசு.
சாஸ்திரி பேசிக்கிட்டு இருக்கும்போது கிரி சாஸ்திரி பேசுறத கேட்டுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாரு. கேட்டது போதும், முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க அப்படி சொல்லி ராமைய சாஸ்திரி கிரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு. கிரி சாஸ்திரி வீட்டுக்குள்ள போய் அங்க இருக்கிற சேர் மேல உக்காந்தப்போ சாஸ்திரியோட பொண்டாட்டி சாவித்திரம்மா தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கிரி, உங்க பொண்டாட்டி சுஷீலா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காமா. சொல்லுங்க கிரி, என்ன விஷயமா வந்தீங்க? ஆமா, உங்க பையன் எங்க? இன்னைக்கு சங்கீத கிளாஸுக்கும் வரவே இல்ல அப்படின்னு சாஸ்திரி கேட்ட உடனே கிரி, சாஸ்திரி ஐயா, அவன் கொஞ்சம் லேட்டா வருவான். அப்படியா? அவன் கொஞ்சம் லேட்டா வரான் அப்படின்னா நீ எதனால சீக்கிரமா வந்த? அப்படி கேட்ட உடனே கிரி கொஞ்சம் தயங்கிக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்த ராமைய சாஸ்திரி, என்ன கிரி சும்மா உக்காந்துருக்க, ஏதாவது பிரச்சனையா? காசு ஏதாவது வேணுமா அப்படின்னு சாஸ்திரி கேட்ட உடனே கிரி, ஐயையோ அந்த மாதிரியெல்லாம் ஒண்ணு இல்லைங்கய்யா. அப்புறம் வந்த விஷயந்தான் என்ன கிரி? இப்படி கிரி தயங்கிக்கிட்டே அவரோட ஜோபுல இருந்து கொஞ்சம் காசு எடுத்து ராமையா சாஸ்திரி கிட்ட கொடுத்துட்டு, ஐயா நீங்க தயங்காதீங்க ஐயா, இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே சாஸ்திரிக்கு என்ன பண்ணணும்னே தோணல. இது என்ன காசு? இந்த காசை நான் எதுக்கு வாங்கணும்? என்ன கிரி? ஐயா, நீங்க எவ்வளவோ காலமா என் பையனுக்கு சங்கீத கிளாஸ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ காலமா நீங்க ஒரு ரூபா கூட காசு வாங்கவே இல்லை. இன்னைக்கு இந்த காசை குருதட்சிணையா தயவு செஞ்சு வாங்கிக்குங்க ஐயா. இப்படி கிரி சாஸ்திரி ஐயாவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ சாஸ்திரி ஐயா சிரிச்சுக்கிட்டு, கிரி, இந்த காசை எனக்கு கொடுத்துட்டு நான் சங்கீதத்தை விக்கிறவன் அப்படின்னு நினைச்சிருக்கியா? ஐயையோ ஐயா, என்னோட நோக்கம் அது இல்லைங்க ஐயா. உன்னோட நோக்கம் எதுவாவே இருக்கட்டும் கிரி, நான் இவ்வளோ நாளா எனக்கு தெரிஞ்ச இந்த சங்கீதத்தை பத்து பேருக்கு சொல்லி கொடுக்கலான்னு மட்டும்தான் நான் இந்த பாட்டை சொல்லி கொடுக்கறேன். அதை தவிர காசுக்காகவோ பணத்துக்காகவோ இல்ல கிரி. நீ இந்த காசை எனக்கு கொடுத்து நான் இந்த சங்கீதத்தை விக்கிறவனா என்ன ஆக்கிடாத கிரி. ஐயா சாஸ்திரி ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் அந்த நோக்கத்தோட கொடுக்கல, இவ்வளோ நாளா நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னு தான் கொடுத்தேன். இப்படி கிரி கூட தான் செஞ்ச காரியம் தப்புன்னு உணர்ந்தாரு. அப்போ சாஸ்திரி, கிரி, இந்த காசை படிக்கிறதுக்கு கஷ்டத்துல இருப்பாங்கல்ல அவங்களுக்கு கொடு, அப்ப அவங்களுக்கு நீ உதவி செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லி சாஸ்திரி கிரிய அனுப்பி வச்சாரு. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த சாஸ்திரியோட மகனான வேணு பாத்துக்கிட்டு இருந்தான். வேணு, பசங்க வர நேரம் ஆயிடுச்சு, எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வை.
சரிங்கப்பா. இப்படி வேணு அப்பா சொன்ன உடனே சங்கீத கிளாஸுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் எடுத்து வச்சாரு. எல்லா பசங்களும் வந்து சங்கீத கிளாஸுக்கு உக்காந்தாங்க. அதுல ராமையா சாஸ்திரிக்கு ஆதி அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுனா ரொம்ப பிடிக்கும். தம்பி ஆதி, இன்னைக்கு நீ உன்னோட சங்கீதத்துல ஒரு நல்ல ராகத்தை நான் சொல்ற மாதிரி சொல்லு பார்க்கலாம். சரிங்கய்யா. அப்படி சொன்ன உடனே ஆதி எந்திரிச்சு அவனோட நல்ல குரலுல நல்ல பாட்டை பாடுனான். அத கேட்ட சாஸ்திரி ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. ஆஹா, எவ்வளோ ரம்யமா பாடின ஆதி, உன்னோட பாட்டு கேட்கும்போது காதுல அமிர்தம் பாஞ்ச மாதிரி இருக்கு. மனசுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் போன மாதிரி சந்தோஷமா இருக்கு. வேணு, எங்க நீயும் ஒரு தடவை பாடி காட்டு. இப்படி சாஸ்திரி வேணுகிட்ட சொன்ன உடனே வேணு எந்திரிச்சு அவனும் அழகா பாட ஆரம்பிச்சான். அவன் பாடுனதுக்கு அப்புறம் சாஸ்திரி அவனை பார்த்து, வேணு, நீ இன்னும் இன்னும் நல்லா பாடணும். தாளத்தை நீ சரியாவே போடல. ஆதிய பாத்தியா, தாளத்தை சரியா கேட்டுக்கிட்டு சரியா போட்டான். நீ இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும். சரிங்கய்யா அப்படின்னு வேணு சொன்ன உடனே ஆதி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். பண்டிதரோட மகன் பரம சோம்பேறி அப்படிங்கிறது இதுதான் போல. அவங்க அப்பா பாட்டு சொல்லி கொடுத்தா நம்ம எல்லாரும் பாட்டு கேக்குறோம், ஆனா இவனுக்கு சரியா ராகம் கூட வரல அப்படின்னு ஆதி அவன் கூட இருக்கிற நண்பர்கள்கிட்ட வேணுவ பத்தி ரொம்ப கேவலமா பேசுனான். அத கேட்ட சாஸ்திரி, ஆதி, கூட படிக்கிறவங்கள இப்படியெல்லாம் பேசக்கூடாது. சங்கீதம் தெரியுதுன்னு திமிராடக்கூடாது. நீ சும்மா இருக்கணும். ஐயா, ஒரு கலகாரனுக்கு திமிரு இருக்கணுங்க ஐயா. நீங்க தானே சொல்லிருக்கீங்க இங்க எல்லாரோட நான் தான் நல்லா பாடுவேன்னு. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்காக திமிரு இருக்கக்கூடாது? ஆதி, நம்ம திமிரு தான் நம்மளோட அழிவுக்கு காரணமாகும். அதுக்குன்னு உன்னை தவிர இங்க யாருமே நல்லா பாட மாட்டாங்கன்னு இல்ல. இங்க இருக்கிறவங்க சரியான சாதனைய செய்யல, அவ்வளவுதான். எதுவா இருந்தாலும் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் சாதனை செய்ய முடியும். அப்படின்னா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா யாரா இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க. இப்படி ராமைய சாஸ்திரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆதி திமிரோட, சும்மா இருங்க ஐயா, கேக்குறவங்க இருந்தா உங்களை மாதிரி ஜனங்க என்ன வேணா சொல்லுவாங்க. இவங்க கூட தானே எனக்கும் சொல்லி கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விட நான் நல்லா பாடுறேன் அப்படின்னா இவங்க எல்லாரோட நான் தானே பெரியவன். இப்படி ஆதி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ ராமைய சாஸ்திரி, சரி, இங்க உன்னை விட யாருமே நல்லா பாட மாட்டேங்கிறாங்கன்னு தானே யோசிக்கிற.
நினைக்கிறது மட்டும் இல்லைங்க ஐயா, இதுதான் உண்மை. சரி, இது உண்மையா இல்லையான்னு நம்மளே ஒரு போட்டி வச்சு பாத்துக்கலாமா? என்னது, இவங்க எனக்கு போட்டியா? சரிங்க ஐயா, இந்த கூட்டத்துல நான் யாரு கூட போட்டா போட்டி போடணும்னு நீங்களே சொல்லிடுங்களேன். நான் சொல்ல மாட்டேன் ஆதி, நீயே இந்த கூட்டத்துல உன்னை விட யாரு நல்லா பாடுவாங்களோ அவங்கள நீயே தேர்ந்தெடுத்துக்கோ. அவன் கூட தான் உனக்கு போட்டா போட்டி அப்படின்னு சொன்ன உடனே ஆதி சிரிச்சுக்கிட்டே, என்னது, இவங்க கூட எனக்கு போட்டியா? ரொம்ப கெட்டதா பாடுறவங்க கூட எனக்கு போட்டியா? நீங்க என்ன இவங்க கூட சேர்த்து வச்சு ரொம்ப கேவலமா பாக்குறீங்க. இதுல உனக்கு தானே நல்லது அப்படின்னு சாஸ்திரி சொன்ன உடனே அப்போ ஆதி எல்லாரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆதியவே பார்த்துக்கிட்டு இருந்தான். ஐயா, நான் வேணு கூட போட்டா போட்டி போடுறேன். ஓ அப்படியா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. இன்னும் ஒரு வாரத்துல இங்கேயே உங்களுக்கு போட்டியா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ ஆதி, ஐயா எனக்கு இதுலயே ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகமா? என்ன அது? ஒன்னில்லங்கய்யா, வேணு உங்க மகன் இல்ல? இந்த ஒரு வாரத்துல என்ன தோக்கடிக்க அவனுக்கு தகுதி இருக்கான்னு நீங்க பார்க்கணும்ல. ஓஹோ அப்படியா? அப்படின்னா நீங்க இந்த ஒரு வாரம் நம்ம ஊரு எல்லையிலேயே சங்கீதத்தை கத்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்களாவே வந்து இந்த போட்டியில உங்க பேரை சொல்லி கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அத கேட்ட ஆதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஐயா இப்ப நான் இந்த போட்டிக்கு தயாரா இருக்கேன் அப்படி சொல்லி ஆதி ரொம்ப திமிரா எந்திரிச்சு போனான். அதுக்கப்புறம் வேணு சாஸ்திரி அவங்க கிட்ட படிக்கிற பசங்களை வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. வேணு கொஞ்சம் பயந்துகிட்டே தன்னோட அப்பாவான சாஸ்திரி கிட்ட போய், அப்பா நான் இந்த போட்டியில ஜெயிப்பனாப்பா? நீ ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் நீ செய்யற சாதனையில தான் இருக்கு. இன்னிலிருந்து நீ சரியா சாதனை பண்றதுக்கு ஆரம்பி, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த காலமே தீர்மானம் பண்ணும் அப்படி சொல்லி சாஸ்திரி அவங்க பையனை கோயிலுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த கோயிலே இருந்துகிட்டு சாதனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆதி வேணுவ தனக்கு போட்டியா இருக்கிறவனா நினைக்கவே இல்ல. ஏ ஆதி, அந்த வேணு எவ்வளோ பிராக்டிஸ் பண்றான், நீ என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? டேய், அவன் என்னடா எனக்கு போட்டி, அவனுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணணுமா? வேணும்னா பாத்துக்கிட்டு இரு, வெற்றி எனக்கு தான் அப்படின்னு திமிரா சொன்னா ஆதி. வேணு மட்டும் நிரந்தரமா சாதனை பண்ணிக்கிட்டே இருந்தா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. ரெண்டு பேரும் சாஸ்திரி வீட்டுக்கு வந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த போட்டிய பார்க்க வந்தாங்க. இப்படி போட்டிய ஆரம்பிச்சாங்க. ஆதி ரொம்ப நல்லா பாடிக்கிட்டு இருந்தான். வேணு கூட ஆதி மாதிரியே நல்லா பாடிக்கிட்டு இருந்தான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது ஊரு ஜனங்க எல்லாமே அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பாடும்போது, ஆதியோட தொண்டை காஞ்சி போய் அவனுக்கு பாடவே வரல. ஆனா வேணு மட்டும் பாடிக்கிட்டே இருந்தான். இப்படி வேணு ஆதிய தோக்கடிச்சிட்டான். அப்போ சாஸ்திரி ஆதிய பார்த்து, இங்க பாரு ஆதி, நீ தலை குனிஞ்சு நிக்கிற தப்பு செய்யல. பாத்தியா, சாதனை பண்ணிக்கிட்டே இருந்தா யாரா இருந்தாலும் உயர்ந்த இடத்துக்கு போலாம். இனிமே நீதான் பெரியவன் அப்படிங்கிற திமிர ஒதுக்க வச்சுட்டு சாதனை பண்ண பாரு. அப்படி சாஸ்திரி ஐயா சொன்ன உடனே ஆதி தன்னோட தப்ப புரிஞ்சுக்கிட்டு சாஸ்திரி ஐயா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.